அனைவருக்கும் வணக்கம். இப்ப தமிழக அரசியல்ல மிகப்பெரிய ஒரு எழுச்சியை நாம் தமிழர் கட்சி வந்து பெற்றுட்டு இருக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் தமிழக அரசியல் வரலாற்றுல தமிழின மீட்சிக்காக இதுவரைக்கும் போராடியவர்கள் அரசியல் ரீதியா அண்ணன் சீமான் அளவுக்கு வந்து வேற யாரும் வந்து முன்னே எடுக்கல அப்படிங்கிறது தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கிற இந்த யதார்த்த கள அரசியலை வந்து நம்ம பார்க்கும்போது, கள நிலவரத்தை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. இதை யாரெல்லாம் மனசாட்சி இருக்குதோ, யாரெல்லாம் அரசியல் நோக்கர்கள்னு சொல்றாங்களோ, அவங்க உண்மையா மனசாட்சி உள்ளவங்க, அதை வந்து சிந்திச்சு செயலாற்றக்கூடியவங்க, சிந்தனை திறன் உள்ளவர்கள் இதை ஏத்துக்குவாங்க. அது இல்லாம சில பேர் வந்து பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிற பேர்ல நாங்க வந்து பெரிய இந்த அரசியல் நோக்கர்கள், நாங்க வந்து வியூக வகுப்பாளர்கள் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு சும்மா எதுக்குமே லாயக்கு இல்லாம எந்த இடத்துல இருந்தாலும் அதுல வந்து ஜொலிக்க முடியாம அந்த இடத்துல இருந்து அவங்கள விரட்டி விட்டதுக்கு அப்புறம் அவங்க ஒரு பேரை வச்சுக்கிட்டு போய் உட்காந்துக்கிட்டு இந்த கவர்ல வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா காசை வாங்கிக்கிட்டு சில தொலைக்காட்சிகள்ல போய் பேசிக்கிட்டு இது மூலியமா நம்ம வந்து ஒரு மூத்த அந்த பத்திரிகையாளர், நாங்க வந்து மூத்த பெரிய, நாங்க எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற பல பேரை பத்தி ரொம்ப வந்து முகமுடி கிளியிற அளவுக்கு வந்து இந்த காலகட்டம் இயற்கை சூழல் கள சூழல் வந்து அவங்கள பத்தி வந்து வெளியில கொண்டாந்து காட்டிக்கிட்டு இருக்குது. அது இந்த ஈரோடு இடைத்தேர்தல் நடந்துச்சு பாருங்க, ஈரோடு கிழக்குல. அந்த தேர்தலுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய எழுச்சியை வந்து பெற்றிருக்குது. நாம் தமிழர் கட்சி நடத்துற போராட்டம் தான் தமிழ்நாட்டுல உண்மையான போராட்டம். நாம் தமிழர் கட்சி போல இது வரைக்கும் ஒரு கட்சி வந்து இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல இருந்தது கிடையாது, சொல்ல போனா இந்திய அரசியல்ல இருந்தது கிடையாது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா பல விஷயங்கள் வந்து இங்க இருக்குது. இப்ப இந்த நான் சொன்னோம் பாத்தீங்களா ஏற்கனவே, இந்த ஊடகவியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் பத்திரிகையாளர்கள்லாம் சொல்லி வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது போல இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து நம்ம கட்சியை விட்டு பல பேர் வந்து போயிட்டாங்க. அந்த பல பேருங்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா இரு அந்த மாதிரி இருந்தாங்கல்ல, நான் தான்ப்பா எங்கள்கிட்ட தான்ப்பா எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களாம் போயிட்டாங்க. உண்மையான கள போராளிகள், உண்மையாக தமிழின மீட்சிக்காகவும் தமிழினத்துக்காக உண்மையா உழைக்கிறதுக்காகவும் இருக்கிற அத்தனை பேரும் வந்து நாம் தமிழர் கட்சியில இப்ப வந்து முழுமையா இருக்கிறாங்க அப்படிங்கிறதாங்க தெரியுது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில எவன்லாம் விரட்டி விட்டோமோ, ஏன்னா அவன்லாம் சொல்லணும். ஏன்னு பாத்தீங்கன்னா போன ஆட்கள் மிக பெருசா வந்து ஒரு புரட்சியவாதிகளாவோ இல்ல உண்மையிலேயே ஒரு தியாகிகளாவோ இல்ல இந்த இனத்துக்காக ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு சும்மா பேசாம மக்களுக்காக உண்மையிலேயே அவங்க இருந்த அந்த தெருவுக்காவது, இல்ல அவங்க இருந்த பகுதியில அந்த மக்களுக்காகவாவது, இல்ல வந்து அந்த தெருவுல அந்த மக்களுக்காக படிக்கிறதுக்கு அந்த பகுதியில உள்ள மாவட்டத்துல உள்ளவங்களுக்கு யாருக்காவது வந்து செய்திருந்தாங்கன்னா அவங்கள பத்தி வந்து நம்ம வந்து ஒரு மரியாதையை பேசலாம். ஆனா அப்படிலாம் செய்யல. நான் யாரை பத்தி எல்லாம் சொல்றேன் அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். இப்போ வந்து முதல்ல வந்து நம்ம ஐயநாதன் அவர்களே வந்து பேசுவோமே. இப்ப ஐயநாதன் ஐயா இருக்கிறாங்களே, அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியில அவங்க நினைச்சுக்கிட்டாங்க, நம்ம நம்ம ஒரு பெரிய ஆளு, நம்மளை விட்ட நாம் தமிழர் கட்சிலாம் இல்லப்பா அப்படின்ட்டு அவரா வந்து நினைச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சியில இங்க வந்து பயணிச்சுக்கிட்டு இருந்தாரு. கட்சி தொடங்கும் போது அவர் இல்லை.
நல்லா தெரியும். ஏன்னா நான் இன்னைக்கு வந்து அரசியல் மாநாடு செய்தி பப்ளிஷர் ப்ளஸ் வந்து எடிட்டராக நான் இருந்தாலும் கூட அந்த சமயத்துல வந்து நான் படிச்சு முடிச்சுட்டு ஒரு வேலையில, ஒரு நல்ல வேலையில ஒரு வங்கியில இருந்தப்ப எங்க இனம் அழிக்கப்பட்டதுங்கிறத அந்த செய்தியை கூட அங்க வந்து நின்று என்னால் வந்து சரியா அள முடியல அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் விட்டுட்டு பல பேர் எப்படி வந்தாங்களோ அந்த ஓலத்தை கேட்டுட்டு சும்மா இருக்க முடியாம அது போல வந்த பயில தான் நானும் அப்போ என் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து சுத்திட்டு இருந்த சமயங்கள்ல தான் நம்ம வந்து பல இடங்களில் போய் போராட்டங்கள்லாம் முன்னெடுத்தோம். அப்போதான் வந்து நம்ம நாம் தமிழர் இயக்கம் வந்தது. அதுக்கப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சி வந்தது. நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு நம்ம கட்சியா வந்து உருவானது மதுரையில். அப்போ வந்து உருவானது அந்த சமயங்கள்ல பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா, அது ஒரு யாரும் பேசி இல்லை வந்து யாராவது வந்து அந்த சமயத்தில் யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒரு தனி விவாதம் அது அடுத்து நம்ம போடுவோம். ஆனால் அந்த சமயத்தில் வந்து ஐயநாதன் நம்ம கட்சியில இல்லை. ஆனா என்னென்ன உருட்டு உருட்டுனாரு, இங்கேருந்து நீக்கப்பட்டப்ப பல பேர் எங்கிட்டே பேசுனாங்க, ஐயநாதன்லாம் எவ்வளவு பெரிய அறிவாளி தெரியுமா, அவர் எவ்வளவு பெரிய வந்து பத்திரிகையாளர் தெரியுமா, அவரு அவரெல்லாம் வந்து நீங்க வந்து அனுப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம் பேசுனாங்க. ஆனா ஐயநாதன் ஐயா அவர்கள் எங்க ஊர் பக்கத்துல மன்னார்குடி தான் அவரோட சொந்த ஊர். அங்க வந்து அதுக்கப்புறம் அவர் வந்து யாரு என்னன்னு நீங்க வந்து எடுத்து பார்க்கணும்னா நீங்க வந்து ஐயநாதன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுல வந்து இந்த ஜேர்னலிஸ்ட்னு கூட வரும், அதை போட்டிருக்காரு இப்போ அவரு. அதுல வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதுல வந்து மொதல் எடுத்தோம்னா அவர் வந்து ஒரு எட்டு ஒரு நாலு பன்னெண்டு வருஷம் வந்து விற்பனை விற்பனை பண்றதுக்காக, அதாவது மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறாரு. என்ன சொல்றது, வியாபார பிரதிநிதிம்பாங்க, அது போல ஒரு ஃபீல்டில் வந்து ஒரு எட்டு வருஷம், அடுத்து ஒரு நாலு வருஷம், இப்போ வந்து மொத்தம் ஒரு பன்னெண்டு வருஷம் அங்கே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து யார்கிட்ட காசு இருந்தாலும் டாட் காம் நியூஸ் ஆரம்பிச்சிடலாம், ஒரு வெப்சைட் நியூஸ். அது போல ஒரு வெப்சைட் நியூஸ் வந்து இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய செய்திகள்லாம் அவங்க கொடுக்குறாங்க. நான் அதுக்குன்னு வந்து நானும் ஒரு செய்தியாளராக இருந்துக்கிட்டு நான் ஒரு ஊடகத்தை நடத்தி நான் வந்து மற்ற அந்த ஒரு ஊடகங்களை நான் வந்து குறைத்து பேச மாட்டேன். வெப்துனியா அப்படிங்கிற அந்த ஒரு இதில் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு தொண்ணூற்றி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் வந்து அதில் பணியாற்றுறாரு. அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து வந்துடுறாரு. அப்போ இவரா வந்து எதுலையும் போய் சேரல. ஆர்என்ஐ, அதாவது இந்திய அரசியல் அமைப்பு, அதாவது இந்திய பத்திரிகை சட்டத்துல பதிவு பண்ண அந்த ஒரு பத்திரிகையிலையும் இவர் இல்லை. அதே போல இவர் ஒன்றும் பெருசா வந்து மக்களுக்காக எதுவும் செஞ்சுட்டாருன்னு இல்லை. இது வந்து மனித சங்கிலியை வச்சேன், அதை வச்சேன், இதை வச்சேன்லாம் பேசுறாரு. ஆனா இவரோட நம்பகத்தன்மை எந்த அளவு வந்து உண்மையானவர், இவர் இருந்த இடத்துக்கு எவ்வளவு உண்மையா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியில இருந்து நம்ம வந்து அனுப்பி விட்டதுக்கு அப்புறம் வெளியில போனாங்கல்ல ஐயா, அப்போ வந்து நம்ம சொன்னப்ப யாரும் கேட்டுக்கல. அப்பெல்லாம் வந்து இடும்பெல்லாம் பல விஷயங்கள் சொன்னா அதை வந்து யாருமே கேட்டுக்கல. நம்ம கார்த்தி, நம்ம இடும்பன் தம்பி கார்த்திலாம். ஆனா இன்னைக்கு வந்து விஜய்கிட்ட போய் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ கூட போட்டேன், உங்களை தான் வண்டியில ஏத்துலைங்களையா, நீங்க ஏன் நீங்களா சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்க வந்து என்ன செய்வோம் தெரியுமா, யாரு இந்த தமிழக வெற்றி கழகம் அந்த இதுல வந்து இவரா போய் ஏறிக்கிட்டார் வண்டியில. உடனே சொல்றாரு விஜய் தான் வந்து கூப்பிட்டாரு, விஜய் என்கிட்ட தான் செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அவரோட பேட்டியை வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி இவர் மணி வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாப்புல பத்திரிகையாளர். ஐயா மணி கொடுக்குற பேட்டியில வந்து என்ன சொல்றாரு, இவர் வந்து கொஞ்சம் கடுமையா வந்து வார்த்தைகள்ல எடுத்து சொல்லிடுறாரு. அது சொன்னது உண்மைதான். ஏன்னா பத்திரிகையாளர்கள் எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, அந்த கழுத்தை அறுத்து போட்டா கூட இவங்களுக்கு எப்படி சோர்ஸ் வந்துச்சு அப்படிங்கறத வெளியில சொல்லக்கூடாது. அவன் தான் உண்மையான பத்திரிகையாளர். சோர்ஸுக்காக எவ்வளவு வேணாலும் செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா சோர்ஸ் வந்து எடுத்து உண்மையான செய்திகளை வெளியிடணும். அதுதான் பத்திரிகையாளர். ஆனா நீங்க பத்திரிகையாளராக போய் விஜய்கிட்ட வந்து இதெல்லாம் வந்து நான் வந்து எடுத்து அது அவர் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து வெளியிடுறதுக்காக தான் வந்து பத்திரிகையாளராக தான் போயிருக்கேன், நான் ஒரு புலனாய்வு இதில் நடத்திட்டு இருக்கிறேன், இல்லை நான் புலனாய்வு செய்யறதுக்கு அந்த பத்திரிகையில நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போயிருந்தீங்கன்னா அது தப்பு கிடையாதுங்க. ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் ஒருவேளை நம்பி வந்து இவர்கிட்ட வந்து கூப்பிட்டு கூட வச்சிருந்துருக்கலாம். இவரை மட்டும் இல்லை, பல பேரை வந்து கூப்பிட்டுருக்கலாம். அந்த சமயத்துல வந்து சொல்லுவாங்கல்ல, உன்ன மாதிரிலாம் ஒரு ஆள் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு சில படத்துல கூட சொல்லுவாங்க. இந்த வள்ளின்னு நினைக்கிறேன் அந்த படம், ரஜினிகாந்தோட படம், அதுல கூட சொல்லுவாரு, எப்பா உனக்கு என்னப்பா நீ அழகா இருக்கிற, உன் பொண்ணு வந்து கிளி மாதிரி இருக்கு அப்படிம்பாரு. ஆனா அந்த ஆள் அங்கேருந்து அவங்க அப்பா நவந்ததுக்கு அப்புறம் ரஜினி அந்த அந்த ஒரு காமெடியன் சொல்லுவாரு, இவனே குரங்கு மாதிரியே இருக்கிறான், இவன் பொண்ணை கிளினோன்னா அவனுக்கு பார்த்தில்ல அப்படின்னு. அப்ப அதே போலதான் நேரா பார்க்கும்போது சொல்றது தானே, இங்க இந்த உங்களோட பேச்செல்லாம் கேட்போங்க அப்படின்னு சொல்லி ஐயநாதனோட அவங்க வந்து உரையாடும் போது சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க போல இருக்கு. அங்க நடந்ததாக வந்து ஐயநாதன் அவர்கள் வந்து வெளியில சொல்றாங்க, இது போல வந்து அவர் அந்த இதுக்கு போக பார்த்தாரு, இந்த இதுக்கு போக பார்த்தாருன்னு. அப்ப இவரா ஒரு கற்பனை கட்டிக்கிறாரு, நம்ம தான் எல்லாமே, நம்மளன்னா எதுவுமே முடியாது போல இருக்கு விஜய்க்கு, நான் தான் வழி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து நீங்க வந்து ஒரு பத்திரிகையாளராக இருந்து நீங்க இது போல பேசுன தப்புங்க அப்படின்னு சொல்லி ஐயா மணி அவர்கள் சொன்னது மிக சரி. ஏன்னா சோர்ஸ் நம்ம எடுத்த சோர்ஸை வெளியிலேயே சொல்லக்கூடாது. அப்படி நீங்க சொல்லும் போல இருந்தா செய்திக்காக மட்டும்தான் போயிருக்கணும். நான் ஏற்கனவே அது வந்து குறிப்பிட்டிருக்கேன் பாருங்க, அது போலதான் இருந்திருக்கணும். விஜய்க்கு நீங்க வந்து உண்மையா இருந்தீங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் கட்சிக்கு நீங்க உண்மையா இல்லை. அவங்க வந்து உங்களை சேர்த்துக்கிட்டாங்கன்னு பார்த்தா உங்களை சேர்த்துக்கவே இல்லை. ஆனா சேர்த்துக்காத போது அவங்க வந்து உங்களால எவ்வளவு ஒரு பின்னடைவை, ஒரு சமூக ரீதியில சம்பந்தமே இல்லாம ஒரு பேச்சு தானே இதெல்லாம். நான் அவர் வந்து அங்க போக போறாரு, இவர் வந்து இங்க போக போறாரு, விஜய் போற போக்கு சரியில்லை, நீங்க ஒரு விமர்சகரா சொல்லலாம். ஆனா நீங்க அங்க போய் பயணிக்கணுன்ற எண்ணத்துல இருந்துட்டு நீங்க என்ன நினைச்சிட்டு இருந்திருப்பாரு, ஒரு ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் நமக்கு கொடுத்துருவாரு, நமக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்துருவாரு, நம்ம சொல்றதான் கேட்டு அங்க நடப்பாருன்னு. ஆனா அங்க அது நடக்கலன்னு சீச்சி இந்த பழம் புளிக்குங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. அது வந்து நாம் தமிழர் கட்சியிலையும் இதே வேலையை தான் பண்ணாங்க, இப்ப இங்க போய் இதே வேலையை தான் பண்றாங்க. ஐயா பண்றதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இன்னைக்கு அந்த பேட்டியில சொல்றாரு பாருங்க, இல்லைங்க அப்புறம் எதுக்கு அவர் மட்டும் என்ன வந்து கூப்பிட்டாராம், எதுக்கு வந்து என்ன பார்த்தாராம், ஆஹ் அப்புறம் எதுக்கு அவர் வந்து என்கிட்ட கேட்கணும் அப்படிலாம் வந்து ஐயா பேசும்போது எப்படி தெரியுமா இருந்துச்சு, இந்த தனுஷ் படத்துல கேட்பாரு தெரியுமா, என்னை வந்து நீ அப்போ சைடா பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ மட்டும் என்ன பிடிச்சிச்சா, இப்போ உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி தனுஷ் கேட்பாரு பாருங்க. இந்த படத்துல வந்து லவ் பண்ற சீன் எல்லாம் வரும்போது பல இடங்கள்ல வந்து பல காட்சி அமைப்புகள் அது போல வந்து இருந்திருக்கு. இந்த பாரு, நான் வேணாம் வேணாம்னு சொன்னப்ப நீ தான் வந்து முழுசா உள்ள இறங்கிட்ட, இனிமே எனக்கு பிடிக்கல அதுன்னு சொல்லி கழட்டி விடணும்னு நினைச்ச கண்டம் துண்டம் ஆக்கிடுவண்டி அப்படின்னு சொல்லி கார்த்திகோட ஒரு படத்துல பேசுவார்ல, அதான் நினைப்பு வந்துச்சு ஐயா பார்க்க. ஐயா வந்து பார்க்கும்போது அவர் பேசும்போது அப்ப இவரா ஒரு கற்பனையில போக வேண்டியது, போய் ஒரு வண்டியில ஏற வேண்டியது, ஏறிக்கிட்டு திருப்பி வந்து அந்த வண்டி வந்து எந்த ஊருக்கு போகுதுன்னே தெரியாம இறங்கிட வேண்டியது, திருப்பி அவங்கள பத்தி வந்து அவதூறு பேச வேண்டியது. இவர்களெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பத்திரிகையாளர்கள் அப்படின்னா என்னோட அந்த ஒரு சொல்லுவாங்கல்ல என்ன ட்ராக் ரெக்கார்டுன்னு, என் வயசோட பல வயசு என்னோட ரெண்டு மடங்கு வயசு அதிகமானவர் ஐயா ஐயநாதன் அவர்கள். அவர் மூத்த பத்திரிகையாளராகவே இருக்கட்டும். ஆனா ஐயாவுக்கு நம்ம சொல்றது என்னன்னா, நீங்க பேசும்போது நீங்க விஜய், ஆஹ் இவர் பத்திரிகையாளர் மணி அவர்கள், அடுத்து வந்து உங்களை உங்க மூணு பேர்த்தோட நிப்பாட்டிருந்தீங்கன்னா நான் அந்த வீடியோ போட்டிருக்கவே மாட்டேன். நீங்க வந்து யாரு, விற்பனை பிரதிநிதி, உங்களோட அரசியல் வியாபாரம் எடுபடலை, அதுக்காக தான் நீங்க வந்து இதுல எல்லாம் உட்காந்து இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா? சீமான் மாதிரி மரியாதை இல்லாம வந்து இவரும் பேசிட்டாப்புல அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க பாருங்க. சீமான்ங்கிறவரு எங்களுக்கான முகவரி, எங்களோட முகம், எங்களுக்கான அடையாளம். சீமானை பத்தி நீங்க பேசுற யாரா இருந்தாலும் சரி, உங்களோட வண்டவாளையங்கள் தண்டவாளையங்களுக்கு ஏத்தப்படும். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் பண்ணேன். இப்ப நாம் தமிழர் கட்சிங்கிறது அசைக்க முடியாத ஒரு வளர்ச்சியை பெறுத, யாரையுமே வந்து அதை வந்து அதை வந்து தூக்கி தாங்கிக்கிட்டு போனாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி இந்த அரசியல் வரலாற்றுல மிகப்பெரிய வந்து ஒரு எழுச்சியை பெற்றிருக்குங்கிறத அந்த உங்களோட வயித்தெரிச்சல் அந்த கதறெல்லாம் இருக்கு பாருங்க. வேற யாரை பத்தி பேச போகும்போது கூட அல்ல அண்ணன் சீமானை பத்தி சொல்றீங்க பாத்தீங்களா, அப்பதான் வந்து நமக்கு வந்து தோணுச்சு நாம் தமிழர் கட்சி மிக சிறப்பா வந்து வந்துட்டு இருக்கு, அதை வந்து பிடிக்காம தான் இவங்க எல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம வந்து இன்னொரு விஷயம், இப்ப வந்து போராட்டங்கள் நடத்தும் போது நாம் தமிழர் கட்சி மட்டும் தாங்க வந்து சிறப்பா வந்து போராட்டம் நடத்துது, வேற யாரும் அப்படிலாம் நடத்தல, சும்மா வேஷமா தான் நடத்துறேன் அப்படின்னு கூட நான் சொன்னேன். வேஷமா தான் நடத்துறாங்க அப்படின்னு கூட நான் சொன்னேன். அப்படி இந்த வேஷமா நடத்துறாங்க அப்படின்னு நான் சொன்னது வந்து எதை வச்சு தெரியுமா? நேத்து வந்து தமிழக தலைநகரங்கள் முழுவதுமே, அதாவது தமிழகத்துல உள்ள மாவட்ட தலைநகரங்கள்ல இங்க அரசு ஊழியர் சங்கம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு போராட்டம் முன்னெடுத்தாங்க. அது வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தர்ணான்னு சொல்லிட்டு நேத்து காலைல பத்து மணில இருந்து இன்னைக்கு காலையில பத்து மணி வரைக்கும் அந்த போராட்டம். அந்த போராட்டம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, பழைய ஓய்வூதிய திட்டத்தை திருப்பி நடைமுறைப்படுத்தணும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்யணும். அது வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க, அதுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, அது நடக்கலை. ஏன்னா தேர்தல் வாக்குறுதியாக நீங்கள் வந்து கொடுத்தீங்க, ஆனால் அதை நீங்கள் செய்யலை அப்படின்னு வந்து சொன்னாங்க. பல பேருக்கு வந்து இந்த போராட்டம் நடந்துச்சாங்கிறதே வந்து பல பேருக்கு வந்து தெரியாத ஒரு சூழல் தான் இருக்குது. ஏன்னா நான் இன்னைக்கு வந்து பல பேர்கிட்ட பேசினேன். இங்கே தஞ்சாவூர்ல அதே போல வந்து பனகல் கட்டடம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா சிலைக்கு பின்னாடி இருக்கு பாருங்க, அங்கே நடந்துச்சு. எனக்கு அப்பயே தெரியும் இந்த கம்யூனிஸ்ட் ஆட்கள் இவங்க தான் உட்கார்ந்துருக்கிறாங்க, அங்கே நிறைய வந்து அதில் வந்து வேஷமாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன நடந்துச்சுன்னா, இவங்க வந்து நம்ம ஒரு மூணு மாசம் இல்லை ஒரு மூணு வருஷம் கழிச்சு போய் இவங்ககிட்ட போய் நீங்க கேட்குறீங்க வச்சுக்கோங்க, என்னங்க அரசு ஏதாவது ஒரு போராட்டம் நீங்க பண்ணிருக்கீங்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஏன் நாங்கள் ஏன் பண்ணலையா, நாங்கள் நாங்கள் தான் பண்ணியிருக்கோம்ல அப்படின்னு அவங்க சொல்லணும்ல. அதுக்காக நடத்திருக்காங்க போராட்டம். எப்படி தம்பி நீங்க சொல்றீங்க அப்படின்னு பார்த்தா, நான் பிடிச்ச ஒருத்தர் கேட்குறேன். நேற்று ராத்திரி இதே போல வந்து ஆஃபீஸ் சாத்திட்டு போறேன். ராத்திரில அந்த பணியில அவங்க உட்காந்தோன்னா நமக்கு வந்து மனசங்கடமா இருந்துச்சு. கூப்பிட்டு அவங்கள்ட்ட கேட்டேன். அதில் ஒரு அண்ணன் நமக்கு வந்து வேண்டப்பட்ட அண்ணன், அவர்கிட்ட கூப்பிட்டு சொல்லுங்க தோலா அப்படின்னாரு. வாங்கண்ணா ஓரமா வாங்க, ஓட்டை நீங்கள் தான் போட்டீங்க, இன்னைக்கு கொட்டுற பணியில ரோட்டில் உட்காந்துருக்கீங்க, சரியா இருக்காங்க த தோலா, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை தோலா அப்படின்னாரு. உடனே இப்போ நீங்கள் என்ன தானே சொல்ல வரீங்க, ஒரு பேட்டி ஒன்று வச்சிருவோமா அப்படின்னு கேட்டேன். இல்லை தோலா, நம்ம வந்து நீங்கள் வந்து ஓட்டு போட்டதுக்கும் இதுக்கும் வந்து சம்மந்தப்படுத்தி பேசாதீங்க தோலா. நம்மகிட்ட ஒரு கெட்ட அப்பா ஒருத்தர் இருக்கிறாரு, அப்பா ரொம்ப கெட்டவர் தான். ஆனால் அவர்கிட்ட வந்து நம்ம எப்படி அடம் பிடிச்சி வந்து நமக்கான அந்த ஒரு கோரிக்கைகள் வச்சு நம்ம கேட்போமா, அது போல கோரிக்கையை வச்சு கேட்கணுங்கிறதுக்காக தோலா நம்ம வந்து போராட்டமே நடத்துறோம். இந்த போராட்டம் அதுக்கான போராட்டம் தான் தோலா. சரிங்க, இந்த போராட்டம் வந்து எத்தனை ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கு? திமுக ஆட்சியில மட்டும் இல்லை தோலா, அண்ணா திமுக ஆட்சியிலையும் நடந்துச்சு, எடப்பாடி அவர்கள் ஆட்சியிலையும் இது நடந்துச்சு அப்படின்னு சொன்னாரு. சரிங்க, இது வந்து எந்த ஆண்டு நிறுத்தப்பட்டது, அதாவது பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறுத்தப்பட்டது எப்போ நிறுத்தப்படுது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பதிலே சொல்லலை. நான் அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேட்டி எடுக்கணுங்கிறத நான் வந்து விட்டுட்டேன். ஏன்னா இது வந்து நாடகமாக தான் அவங்க வந்து அந்த போராட்டத்தை நடத்துனாங்க அப்படிங்கிறது என் மனசுல வந்து தெரிஞ்சிச்சு. இப்போ கூட யாரும் இதை பார்த்துட்டு இருக்கவங்க இல்லைங்க நாங்கள் வந்து உண்மையாக தான் பண்ணோம் அப்படின்னா தாராளமாக பேசவாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருக்க என் தம்பிமார்கள், என் அண்ணன்கள், பார்த்துட்டு இருக்கவங்க நம்ம உறவுகள் தெரிஞ்சுக்கங்க. பழைய ஓய்வூதிய திட்டம் நிறுத்தப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலுல தான் இந்த திட்டம் வந்து நிறுத்தப்படுது. அதுக்கப்புறம் அந்த முத முத நிறுத்தினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க மன்மோகன் சிங் அப்போ வந்து பிரதமராக இருக்கிறாரு, காங்கிரஸ் ஆட்சி மத்தியில இருந்த ஆட்சி. அப்போ அவங்க நிறுத்துறாங்க. அதை பார்த்து தமிழக அரசும் அதே போல வந்து நாங்களும் வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் வந்து நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தமிழ்நாட்டிலையும் நிறுத்தினாங்க. அப்போ தமிழ்நாட்டை வந்து ஆட்சி செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயா கலைஞர் அவர்கள், கருணாநிதி. ஐயா கருணாநிதி என்ன செய்யறாரு, நாங்க மத்திய அரசை பார்த்து நாங்க செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி இவரும் அதை தான் வச்சு நிறுத்துறாரு. அப்போ வந்து திமுகவோட பீரியடு, அதுலதான் ஐயா கருணாநிதி முதலமைச்சராக இருக்கிறாரு. அப்ப என்னன்னா திமுக காங்கிரஸ் பீரியட்ல தான் அது வந்து தடை செய்யப்படுது. அதுக்கப்புறம் பல தடவை வந்து திமுக வந்துருச்சு, அதுக்கப்புறம் அண்ணா திமுக இருந்துச்சு, இப்ப திருப்பி வந்து திமுகவோட வாக்குறுதியில சொன்னாரு நான் தந்துடுறேன்னு சொல்லிட்டு ஐயா கலைஞர் போயிட்டாரு. கலைஞருக்கு அப்புறம் இருக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க. ஆனா அது நடக்கலைங்கும் போது இதுதான் நடக்கல, இதுதான் வந்து இவங்க சொன்னாங்க அப்படிங்கிறத கூட அழுத்தி சொல்லாம ஒரு வேஷமா ஒரு போராட்டம்.
அது வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் தர்ணாவில் இருக்கணும்னு சொல்லி உண்மையிலேயே நமக்காக தான் போராடுறாங்கன்னு சொல்லிட்டு சில பேர் உண்மையிலேயே சில பேர் நல்லவங்களா இருப்பாங்கல்ல, அவங்களையும் கூப்பிட்டு வந்து பணியில உட்கார வச்சுக்கிட்டு நடந்த போராட்டம் நேற்று. அதே போல் இந்த ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள இந்த பத்திரிகையாளர்கள்ங்கிற பேர்ல வந்து பல பேர் வந்து இறங்கினாங்க பாருங்க. அது இந்த ஐயநாதனோட முகத்திலே இது. அடுத்து இந்த முக்தார்னு ஒருத்தன் இருக்கிறான், அவன் பத்திரிகையாளரா என்னன்னே தெரியல, சரியான ஒரு மனுஷன். லைவை போடு, நீ நானும் உட்காருவோம். அரசியல் மாநாடு, maanaadu news மீடியா இந்த மக்களுக்கு என்ன செய்திருக்கு, நீ என்ன செய்திருக்கிற, நீ எவ்வளவு பெரிய இந்த மாமா பைய அப்படிங்கிறத பத்தியும் பேசுவோம். இது போல பல பேர்ட்ட நான் வந்து சொல்றேன், வா உட்காந்து பேசிடுவோம், என்னதான் செய்திருக்கிறோம்னு சொல்லுவோம், பத்திரிகை தர்மம்னா என்னன்னு நம்ம வந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்றேன். ஆனா அந்த பயந்தாங்களுக்கு தொட நடிகைங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு மத்தியில தில்லா ஒரு பத்திரிகை நடத்துறதுக்கு, தில்லா அரசியல் நடத்துறதுக்கு இங்க தமிழ் தேசிய தளத்துல எங்களை மாதிரி பல பேர்கள் வந்துட்டாலும் கூட எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியா எங்களின் தலைவனா, எங்க தலைவனின் முகமா இருக்கிற எங்க அண்ணனை நாங்க கரம் பிடிச்சு அண்ணனை பத்தி யார் பேசினாலும் அவங்களோட முகத்திலே கிழிச்சு நாங்க அரசியல் களத்துல உறுதியா நாங்க வெல்வோங்கிறதான் உண்மை. இப்போ ரெண்டு இதையும் பார்த்துட்டோம், பத்திரிகையாளர்னு வேஷதாரியை பார்த்துட்டோம், போராளிகளுங்கிற வேஷதாரியும் பார்த்துட்டோம். உண்மையா மக்களுக்காக உழைக்கிற நாம் தமிழர் கட்சியை நீங்க எல்லாரும் பாருங்க. உறுதியா அண்ணன் சீமானின் கரத்தை வலுப்படுத்துங்க. சீமானின் வெற்றி நாம் தமிழர் கட்சியின் வெற்றி, எங்களோட வெற்றி இல்லை நம்மளோட வெற்றிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. என்னங்க தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமும் இதோ தான் சொல்றீங்களே அப்படின்னு பார்க்காதீங்க. நீங்க தேரணும்னா தேர்தல் நாங்கள் வெல்லணும். எங்களுக்காக நீங்க வந்து வாக்கு செலுத்துறவங்களை விட்டுட்டு இங்க நாம் தமிழர் கட்சி நமக்காக தான் நமக்கு நிக்கிறாங்க அப்படிங்கிற உணர்ந்து நீங்க வாக்கு செலுத்துங்க. ஈரோட்ல இங்க வந்து இருபத்தி நாலாயிரம் வாக்குக்கு மேல செலுத்தின அந்த மக்களுக்கு மனதார மாநாடு செய்தி குழுமத்தின் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.